ரெண்டு நாளைக்கு முன்னாடி திமுகவினர் தளபதி மேல ஒரு அவதூறு பரப்புனாங்க. ஆனா அந்த அவதூறுக்கு சரியான பதிலடி கொடுத்தது மட்டும் இல்லாம திமுகவினரை Virtual Warriors ஓட ஓட விரட்டி இருக்காங்க. சோ கண்டிப்பா இதை பத்தி பேசாம நம்ம கடந்து போயிட முடியாது. என்ன நடந்துச்சு, எப்படி திமுகவினர் பல்பு வாங்கினாங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். நம்மளை விட ஒரு கட்சிக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு அதிகமாகுது அப்படின்னாலே அவங்க மேல அவதூறுகளை அள்ளி வீசி அவங்கள காலி பண்றதுல திமுக கை தேர்ந்தவங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ நம்ம தளபதி கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து திமுக எவ்வளவு குடைச்சல் கொடுக்கறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவங்க கிட்ட இருக்க ஆட்சி அதிகாரத்தை வச்சு ஏகப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்லாம தளபதி மேல தனிப்பட்ட முறையில விமர்சனங்களை வைக்கிறாங்க. முக்கியமா த்ரிஷா தளபதியை வச்சு ஏகப்பட்ட விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. சமீபத்துல த்ரிஷா அவர்கள் ஒரு கண்ணாடி முன்னாடி செல்ஃபி போட்டோ எடுத்து சோசியல் மீடியால அப்லோட் பண்ணிருக்காங்க. சோ அந்த போட்டோவை வச்சு திமுக IT wing என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த போட்டோல தெரிஞ்ச ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல டிவிகே கட்சி துண்டு இருக்கிற மாதிரி ஏஐ மூலமா எடிட் பண்ணிட்டாங்க. அந்த போட்டோவை சோசியல் மீடியாலையும் தீவிரமா பரப்ப ஆரம்பிச்சாங்க. நம்ம Virtual Warriors இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, நீங்க எங்களோட கட்சி துண்டு இருக்க மாதிரி தான் எடிட் பண்ணுவீங்க, ஆனா நாங்க திமுக கட்சி துண்டு மட்டும் இல்ல, அந்த ரூம்ல சின்னவர், சின்னவரோட அப்பா, சின்னவரோட தாத்தா இருக்கிற மாதிரியும் எடிட் பண்ணுவோம் அப்படின்னு திமுகவினரை தலைதெறிக்க ஓட விட்டுருக்காங்க. மற்ற கட்சிகள்ல இருக்க IT wing மாதிரி தாவேக்காலையும் ஒரு டீம் ஐடி விங்கா செயல்படுறாங்க அப்படின்னு திமுக நினைச்சாங்க அப்படின்னா அதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய முட்டாள்தனம். ஏன்னா இந்தியாலேயே சோசியல் மீடியால பலம் வாய்ந்த ஒரு கட்சியா இருக்கு அப்படின்னா அது தவெக மட்டும்தான். சோ அவங்க முன்னாடி ஒரு அவதூறை பரப்பிட்டு சாதாரணமா கடந்து போயிடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுதான் மிகப்பெரிய தப்பு. நீங்க தவெக பக்கம் ஒரு அம்பு விட்டீங்க அப்படின்னா திரும்ப நூறு அம்பு உங்களை நோக்கி வரும். ஓகே நண்பா, திமுகவினர் இவ்வளவு கீழ்த்தரமா செயல்படுறாங்க, ஆனா தாவேக்காவினரை பார்த்து தற்குறின்னு சொல்றாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.